குலமக்கள் செய்கிற பத்து தவறு. குலமக்கள் செய்கிற பத்து தவறு அப்படின்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, யாருமே தெரிஞ்சு தவறு பண்ண மாட்டாங்க. ஆனா இருந்தாலும் ஒரு சில சூழ்நிலைகள்ல நாம வணங்குற குலசாமிக்கே நாம சரியா ஒரு சில நேரங்கள்ல இருக்க மாட்டோம். அது மாதிரியான ஒரு பத்து தவறான நிகழ்வுகளை தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். காரணம் என்ன அப்படின்னா, இந்த பத்து தவறுகளுமே நம்மளுடைய குலதெய்வத்தை வலிமைப்படுத்தாது, மேன்மைப்படுத்தாது. குலதெய்வ சக்தியை எப்படி சொல்றது அப்படின்னா, குலதெய்வம் இல்லை அப்படின்னா அந்த கும்புக்கே ஒரு பாதுகாப்பு இல்லாம போயிடும். அதனால நான் அறிஞ்ச இந்த பத்து விஷயங்களை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல் தவறு என்ன தெரியுமா? சாமி வரல, எதையாவது ஒன்றை எதிர்பார்த்து என் மேல சாமி வரும்னு நான் எல்லாம் செஞ்சேன், ஆனா என் மேல சாமி வரல, இனிமேல் குலசாமிக்கு நான் எதுவும் செய்ய மாட்டேன், குலதெய்வ கோவிலுக்கு போக மாட்டேன், நல்லது நல்ல விஷயங்களுக்கு கூட நிக்க மாட்டேன், அமைதியா நான் கடந்து போயிருவேன் இருப்பாங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, தன் நலனுக்காக ஒரு சில ஆசைகளுக்காக குலதெய்வ செயல்பாடுகள்ல ஈடுபட்டு அப்போ எப்போது அந்த ஆசை நிறைவேறாம போகுதோ அப்போது அந்த குலதெய்வங்கள் கூட நிக்காம, குல மக்கள் கூட நிக்காம அமைதியா விலகி நிற்பதுதான் முதல் தவறு. புரியுற மாதிரி சொல்றேனே, ஒருத்தர் சாமி வருதுன்னு நினைக்கிறாரு, சாமி என் மேல வரும் அப்படின்னு நம்பிக்கையோட எல்லா எல்லா விஷயங்கள்லையும் ஈடுபடுறாரு. ஆனா அவருக்கு தெரிய வருது சாமி நம்ம மேல வரல அப்படின்னு. அந்த கணம் தெரிஞ்ச கணத்துல இருந்து அந்த குலதெய்வத்தை பத்தின சிந்தனைகளே இல்லாம எதுவுமே தெரியாத மாதிரி அமைதியா விலகி நிற்பாங்கல்ல, அவங்க செய்யறதுதான் மிகப்பெரிய தவறு. நல்ல எண்ணம் கொண்டவங்க அப்படி செய்யக்கூடாது. சரிங்க. ரெண்டாவது, சாமி ஆடிகளுக்கு வலிமை சேர்க்காம இருக்கிறது. நம்ம தெய்வம் வர்ற சாமி ஆடிகள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு அவங்க யாரு? பாதுகாவலர்கள். குலதெய்வ எல்லையில இருக்க பாதுகாவலர்கள் யாருக்கு? அந்த குல தெய்வத்துக்கும் அந்த குல மக்களுக்கும் அந்த இருப்பிடத்துக்கும். அப்படி இருக்கிற அந்த சாமி ஆடிகளுக்கு வலிமை சேர்க்காம, என்னப்பா இவர் சாமி ஆடுறாரு, இவர் என்ன இவர் மேல வர்றது சாமி ஆடுறாரு, ஒரு பொய்ச்சாமி ஆடுறாரு, இதெல்லாம் ஏத்துக்க முடியாது, அவர் சொல்றதெல்லாம் நம்ப முடியாது, அவர் ஒரு சில கட்டு கதைகளை அவிழ்த்து விடுறாருங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை நாம தவறா கணிச்சு அந்த சாமியாடிகள் உண்மையும் நேர்மையும் சத்தியமான வழியில வர்ற சாமியாடிகள் கூட நிக்காம அவங்களுக்கு வலிமை சேர்க்காம இருக்கிறது ரெண்டாவது தவறு. சரிங்க. மூணாவது தவறு என்ன அப்படின்னா, உறவுகளுக்காக என் மேல ஒரு சாமி வருது, ஆனா அந்த சாமி என்னுடைய சொந்த பந்தத்துல நெருக்கமானவருக்கு வருது, அதனால நான் போய் சாமி ஆடினேன்னா என் குடும்பத்துல பிரச்சனைகள் வந்துடும், என் குடும்பத்துக்குள்ள ஒரு சில விரிசல்கள் வந்துடும், அது என் குடும்பத்தை பாதிக்கும் நினைச்சு மேல வந்த சாமியை மதிக்காம அல்லது மேல வரப்போற சாமிக்கு மரியாதை கொடுக்காம அந்த தெய்வத்தை தெய்வ நிலையில இல்லாம அந்த மனித நிலையில இருந்து உறவுகளுக்காக அந்த சாமியை அவமானப்படுத்துறது, மரியாதை செலுத்தாம வந்த சாமியை விட்டு விலகி இருப்பது ஒரு பெரிய தவறு. இது மூணாவது தவறு. சரிங்க. நாலாவது தவறு என்ன அப்படின்னா, சாமி மேல அச்சமே இல்லை, நான் எதையும் செய்வேன், என் தெய்வம் என் அச்சப்படாம தவறான விஷயங்களுக்கு கூட நான் துணை நிற்பேன். எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த நான் செய்யற ஒருத்தவங்க செய்யற செயல் அந்த எல்லைக்கு பாதிப்பு ஏற்படுதுனால நான் அவங்க கூட நிற்பேன் அப்படின்னு அந்த தெய்வத்தின் மேல அச்சம் இல்லாம ஒரு சில தவறான நிகழ்வுகளுக்கு கூட நிற்கிறது. இதெல்லாம் எங்கேயும் நடக்காதுங்க, நடக்க போறதும் இல்லை. ஆனா இருந்தாலும் வருமுன் காப்பது சிறந்தது மாதிரி இது போன்ற ஒரு சில தவறுகள் நாம செய்யாம இருந்தோம் அப்படின்னா நம்ம குலதெய்வத்துக்கு நல்லது. நம்ம குலதெய்வம் நல்லா இருந்தா நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், நம்மளுடைய வம்சாவளி அந்த பரம்பரை நல்லா இருக்குமேங்கிறதுக்காகத்தான் நான் அறிஞ்ச இந்த பத்து நிகழ்வுகளை அன்பர்கள்ட்ட, பத்து தவறுகளை அன்பர்கள்ட்ட, அறியாம செய்யற தவறுகளை அன்பர்கள்ட்ட நினைவு கூற ஆசைப்படுறேன். சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது என்ன அப்படின்னா, வராத சாமியை வம்ப ஆட நினைக்கிறது. என் மேல சாமி உண்மையா வரல, ஆனா இருந்தாலும் நான் அந்த சாமியை நான் ஆடுவேன், வேற யாரையும் நான் ஆட விட மாட்டேன் அப்படின்னு வராத சாமிய எப்படி சொல்றது அப்படின்னா, வந்த சாமி ஊக்கமா நிக்காம ஒரு சில ஒரு சில இடையூறுகளையும் அதே சமயம் அந்த சாமியை நான் தான் ஆடுவேன், வேற யாருக்கும் வழிவிட மாட்டேன்னு மறிச்சு நிக்கிற தவறு பெரும் தவறு. சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது, தவறுன்னு தெரியுது, இந்த செயல் தவறு, இதை செய்யக்கூடாதுன்னு தெரியுது, ஆனா தெரிஞ்சாலும் அதை எதிர்த்து ஒரு எதிர்ப்பு குரல் கொடுக்காம, நாம தவறுன்னு தெரியுது ஆனா இருந்தாலும் நாம போய் நாம அதை சொன்னோம் அப்படின்னா யாரும் ஏத்துக்க மாட்டாங்க, நம்மளை திருப்பிடுவாங்க, அது நமக்கு பிரச்சனை ஆயிடும், நமக்கு மன உளைச்சல் ஆயிரும் அப்படின்னு தவறான செயல் கண் முன்னாடி நடக்கும்போது அதை பார்த்துக்கிட்டே அதுல இருந்து விலகி அமைதியா இருக்கிறது பெரும் தவறு. உண்மையான மக்கள் அப்படி இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா குலசாமி யாரை நம்பி இருக்கு அப்படின்னா அந்த குல மக்களைத்தான் நம்பி இருக்கு. அப்படி அந்த எல்லையில அந்த செய்கிற தவறு யாரை பாதிக்கும்? இது மாதிரி அந்த உண்மையும் நேர்மையுமா இருக்காங்கல்ல அந்த மக்கள், யாரு போனா நம்ம தவறுன்னு தெரிஞ்சு நாம பேசக்கூடாது, நம்ம அமைதியா இருப்போம்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்க குடும்பத்தையும் அது பாதிக்கும். குலதெய்வத்தோட வலிமை குறைஞ்சிச்சு அப்படின்னா, வீழ்ச்சி அடைஞ்சிச்சு அப்படின்னா, இது ஆறாவது தவறு. ஏழாவது தவறு என்ன அப்படின்னா, சாமியை உடம்புல வருது, ஆனா இருந்தாலும் அந்த சாமியை நான் ஆட மாட்டேன், எனக்குள்ள நான் கட்டுப்படுத்திக்கிறேன், சாமியை நான் வந்து வணங்க மாட்டேன், நான் வணங்கினா என் மேல அந்த சாமி என்னை வரும், என்னை அணுக்கோதி நிக்குதுன்னு எனக்கு தெரியுது, ஆனா இருந்தாலும் அந்த சாமியை நான் ஆடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி உடலை கட்டுப்படுத்துவது, மனசை கட்டுப்படுத்துவது, அந்த தெய்வத்தை நெருங்காம ரொம்ப தூரமா விலகி நிற்பது ஏழாவது தவறு. சரிங்க, எட்டாவது தவறு என்ன தெரியுமா? கோவிலுக்கே வராம இருக்கிறது. நான் ஏன் கோவிலுக்கு போனோம், எனக்கு சரியா அங்க நான் நினைக்கிறது நான் எதிர்பார்க்கறது எனக்கு எதுவுமே கிடைக்கலப்பா, நான் எதுக்குப்பா கோவிலுக்கு போனோம், நான் எங்க இருந்தாலும் ஒரு தூரமா நின்று என் சாமிக்கு ஒரு விளக்க போட்டு ஒரு சூடத்தை பொருத்தி நான் கும்பிட்டுக்கிறேன், நான் எதுக்கு வரணும்னு கோவிலுக்கே வராமல் இருக்கிறாங்கல்ல, அது பெரிய ஆக சிறந்த தவறு. நம்ம எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம குலசாமியை போய் நாம கும்பிட்டு வருவோம், நம்மளால முடிஞ்ச காணிக்கையை கொடுத்துட்டு வருவோம், நம்மளால முடிஞ்ச பூச பூஜை புனஸ்காரத்தை கொடுத்துட்டு வருவோம், அது நமக்கு இல்லாட்டினாலும் நம்ம பிள்ளைகளை காக்குங்கிறத மறந்து நான் ஏன் போகணும், நான் போக மாட்டேன், நான் கோவிலுக்கே போக மாட்டேன், நான் இருக்கிற திசையை பார்த்து நான் கும்பிட்டுக்கிறேன்னு எடுக்கிற அந்த முடிவுமே தவறான முடிவு. சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன அப்படின்னா, கோவிலோட வளர்ச்சிக்கு அந்த வரி கொடுக்கிறா கொடுக்காம இருக்கிறது. எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு தலைக்கட்டு வரின்னு நிர்ணயிப்பாங்க. அந்த வரி நான் ஏன் கொடுக்கணும்? ஒரு வருஷம் இல்ல, ரெண்டு வருஷம் இல்ல, மூணு வருஷம் இல்ல, பல வருடங்களாக அந்த கோவிலுக்கோட வளர்ச்சிக்கு அந்த அந்த தெய்வத்துக்காக நிர்ணயிக்கப்படுற அந்த தலைக்கட்டு வரியை கொடுக்காம அதுல இருந்து இருப்பது அது ஒன்பதாவது தவறு. தலைக்கட்டு வரிங்கிறது எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம கிட்ட இருந்து பணம் வாங்குறதுக்குன்னு இல்லைங்க, நம்ம கையால விழுகிற அந்த காசு நம்ம தெய்வம் பரிபூர்ணமா ஏத்துக்கிறோம். அந்த நம்ம கொடுக்குற அந்த தலைக்கட்டு வரியில தான் அந்த குலதெய்வம் எல்லாம் சிறக்கும், அந்த தெய்வத்துக்கு தேவையான எல்லாத்தையும் அமைச்சு ஏற்படுத்தி கொடுக்க முடியுங்கிறத மறந்து நான் ஏன் வரி கொடுக்கணும், நான் வரியே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு விலகி இருக்கிறது மிகப்பெரிய தவறு. இது ஒன்பதாவது தவறு. பத்தாவது தவறு என்ன தெரியுமா? பிறருக்காக அச்சப்படுவது. நான் கோவிலுக்கு போனா அங்க எனக்கு ஒரு சில அச்சங்கள் வருது. அங்க இருக்கிற ஒரு சில எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில சக்தி வாய்ந்த ஒரு சில வலிமையான ஒரு சக்திகள் வந்து நான் போனேன் அப்படின்னா அந்த சக்தி வந்து என்னையும் நானுமே அதுக்கு வந்து நான் ஆளாக்கப்படுவேன், நானுமே அதனால பாதிக்கப்படுவேன், அதனால நான் போக மாட்டேன். அந்த சக்தி, அந்த வலிமையான சக்தி ஒரு நல்ல சக்தியாக இருந்தாலும் தீய சக்தியாக இருந்தாலும் அந்த சக்தியை பார்த்து அச்சப்பட்டு நான் கோவிலுக்கு போக மாட்டேன்னு எடுக்கிற முடிவுமே பெருந்தவறு. இந்த பத்து தவறுகள் தாங்க நம்ம குலமக்க யாரும் செய்ய மாட்டாங்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல நான் சொன்னதுல ஒண்ணு ரெண்டாவது இருக்கும், அதை நாம செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாது? நாம செய்யாம நாம சரியா இருந்தோம் அப்படின்னா நம்ம சாமி நம்மளை பேசும். நம்ம சாமி நம்ம கிட்ட பேசும்போது நமக்கு கஷ்டம் வராது. அதே சமயம் நமக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும், ஒரு சகல வளங்களையும் கொடுக்கும், நல்ல ஒரு குடும்பத்துல விருத்தியை கொடுக்கும், வாரிசை கொடுக்கும், நமக்கு ஏற்படுற கெட்ட நேரத்தை நல்ல நேரமா மாத்தி கொடுக்கும். அது எல்லாத்துக்கும் காரணமா அமைகிறது இந்த எதுவுமே கிடைக்காததுக்கு காரணமா அமைகிறது இந்த பத்து தவறுகள் தான். நான் அறிஞ்ச இந்த பத்து தவறுகளை அன்பர்கள் யாரும் செய்யக்கூடாது. குறிப்பா அறிவோம் அன்பர்கள் யாரும் செய்யக்கூடாது. குலதெய்வமே கதின்னு இருக்கிற உண்மையை நேர்மையுமா வணங்கி வர்ற மக்க இந்த பத்து தவறை செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா, குலசாமி என்ன எதிர்பார்க்கும்னா, என் குல என் புள்ள என்னுடைய குலமக்க எனக்கு என்னடா கொண்டு வருது, என்னை எப்படா நினைக்கிறாங்க, எனக்கு எப்படா மதிய மரியாதை செலுத்துறாங்க, எனக்கு எதை எனக்கு இப்போ படையலா தழுகையா கொடுக்குறாங்க, என்னை எந்தெந்த நேரத்திலாம் என்னை நினைக்கிறாங்கிறதான் பார்க்குமே தவிர, நாம இது போன்ற தவறுகள் செஞ்சோம் அப்படின்னா அதனால அந்த குல தெய்வமே அந்த இடத்துல அஞ்சி மருகி அந்த இடத்துல கவலையோட நின்னுக்கிறோம். அந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் அறிஞ்ச இந்த பத்து தவறு. மனுஷன் அறிஞ்சு செய்யறது இல்லைங்க, இதெல்லாம் அறியாம செய்யறதுதான். சொல் பேச்சு, ஒரு சில தெய்வ சக்தியை புரிஞ்சுக்காம, உண்மை நிலவரங்களை அதை அறியாம, ஏதோ போன போக்குல பொத்தாம் பொதுவா நம்மளா வந்து ஒரு சூழ்நிலையின் காரணமாக ஒரு சில தவறான ஒரு கணிப்புகள், ஒரு புரிதல் இருக்குல்ல, அதுதான் இந்த பத்து தவறுகளை நம்மளை அறியாமலேயே செய்ய வைக்கும். அந்த தவறை நாம செய்யக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அன்பர்கள்ட்ட நான் அறிஞ்ச இந்த பத்து தவறுகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.